அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நின்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லி வபாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷாபான் வ பல்லிக்னா ரமலான் வ ரஹ்மத்தன் வ ராஹத்தன் அஃபுவன் ஆஃபியா. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லாஹ் வ குலு ஷைஇ யகூலு அல்லாஹ். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இலா நஃப்ஸிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இத்னத அர்சிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி ரிலா நஃப்ஸிஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி இத்னத அர்சிஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி மிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹில் மலிக்குல் குத்தூஸ் சுபூஹுன் குத்தூசுன் வ ரப்பனா த ரப்புல் மலாயிகத்துஹு வ ரூஹு. அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலியில் அலீம். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிதாக அபி வ உம்மி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள்மிகு ரமலானே வருக வருக. ஸலவாத்து மகுடம். பிஸ்மில்லாஹி வஅலா மில்லத்தி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ஷஹ்ரு ரமலானே அருளை அள்ளித் தருக. 8ஆம் நாள் தராஹ்வி தொழுவதினால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்தஸ்து வழங்கப்படும். அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், மாஷா அல்லாஹ். தொழுகையை உரிய நேரங்களில் தொழாமல் பாழ் படுத்துவது. நபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் இருந்தவற்றில் எதனையும் இன்று என்னால் காண முடியவில்லை என்று அனஸ் ரலியல்லாஹு குறிப்பிட்டார்கள். தொழுகை இருக்கிறதே என்று அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதில் கூட செய்வதையெல்லாம் நீங்கள் கூட குறைய செய்துவிடவில்லையா என திருப்பி கேட்டார்கள்.
ஷுஹ்ரி கூறியதாவது: அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு டமாஸ்கஸ் நகரிலிருந்த போது நான் அவர்களிடம் சென்றேன். அவர்கள் அழுது கொண்டிருந்தனர். ஏன் அழுகிறீர்கள் என்று நான் கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நான் கண்டவைகளில் இந்த தொழுகையை தவிர வேறு எதனையும் என்னால் இன்றைய சமூகத்தில் காண முடியவில்லை. அந்த தொழுகையும் கூட பாழ்படுத்தப்பட்ட நிலையில் உள்ளது என அனஸ் ரலியல்லாஹு கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சஜ்தாவில் நடுநிலையை கடைபிடியுங்கள். கைகளை நாய் விரிப்பது போல் விரிக்கலாகாது. துப்பும் போது தமக்கு முன்புறமோ தம் வலப்புறமோ துப்பலாகாது. ஏனெனில் அவர் தம் இறைவனுடன் தனிமையில் உரையாடிக் கொண்டிருக்கிறார். இதை அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தில் அதிகம் அதிகம் அமல் செய்வோம். அதிகமாக கலிமாவை மொழிவோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ரமலான் மாதத்தில் எந்த ஒரு அமல்களை செய்தாலும் 1000 மடங்கு நன்மை அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கப்படும். ஒரு சுபஹான் அல்லாஹ் கூறினால் 70 சுபஹான் அல்லாஹ் கூறிய நன்மை இந்த ரமலானில் நம்மளுக்கு கிடைக்கும். அதிகம் அதிகம் அமல் செய்வோம். அதிகமாக இஸ்திஃபார் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடினார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய மருத்துவ குறிப்பு: அல்லிக்கிழங்கை உலர்த்தி பொடித்து மாவாக்கி வைத்து கொண்டு 5 கிராம் பாலில் கலந்து காலை மாலையாக சாப்பிட்டு வர குடல் புண், வயிற்றுப்போக்கு, மூலம் ஆகியவை குணமாகும். கருவுற்றிருக்கும் பெண்கள் மாதவிலக்கை கண்டால் இம்மாவை பயன்படுத்த குணமாகும். வசலாம் மா சலாமா.